தொலைந்தவனுக்கோ தேடுதலின் அருமை, இழந்தவனுக்கோ பிரிவின் அருமை, எதிர்பார்த்தவனுக்கோ அன்பின் அருமை. ஒவ்வொரு நிகழ்வாய் வாழ்க்கை. உரிமையில்லாத இடத்தில் எதுவுமே எதிர்பார்ப்பது தவறு. மீனாக பிறந்து மடிவது என்று முடிவெடுத்து விட்டால் பொழுதுபோக்கிற்காக மீன் பிடிப்பவன் வலையில் சிக்காதே. பிழப்பிற்காக மீன் பிடிப்பவன் வலையில் சிக்கி உன் மரணமும் ஒருவனை வாழ வைக்கட்டும். உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. நண்பர் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. வாழ்வின் அடுத்த நிலைக்கு உயர்த்தி செல்ல தொடர் ஊக்கமளிக்கும் உறவுகளே அன்பின் சிறந்தவர்கள். உலகில் உள்ள அனைவரும் உன்னை விட்டு விலகும் போது உன்னுடன் இருப்பவனே உண்மையான நண்பன். ஒவ்வொரு மனிதரிடமும் ஒருவித திறமை இருக்கிறது. அதை அவர் பயன்படுத்தாமல் இருப்பது வங்கியில் பணத்தை போட்டு வைத்து விட்டு பட்டினி கிடப்பதற்கு சமமாகும். நம்பிக்கை என்ற தேனி மட்டுமே மலர்கள் இல்லாமல் தேனை உருவாக்கக்கூடியது. நம் வளர்ச்சியை தடுக்க எப்பொழுதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து போராடினால் தான் முன்னுக்கு வர முடியும். யாரிடமும் வலியை பகிராதீர்கள், தனியாகவே அழுது கொள்ளுங்கள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவனிடம் ஆறுதல் சொல்ல பலர் இருந்தாலும் உதவி செய்திட ஒருவரும் இல்லை. சேர்ப்பது மிக கடினம், செலவு செய்வது மிக எளிது. பணம் மட்டுமல்ல, அடுத்தவர் உள்ளத்தில் நாம் சேர்த்து வைக்கும் நல்ல எண்ணம் கூட. அதிக பேசாதவனின் வாயிலிருந்து வரும் வார்த்தை நிலைகளுக்கு எப்பொழுதும் அதிகமான மதிப்பு உண்டு. தேவை முடிந்த பின் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது சிலரது தேடல். பாதையை வெறுக்கும் பயணம் வெற்றிகரமாக முடிவது இல்லை. நீ ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. நீ துணி உள்ளவனாக இருந்தால் அச்சம் வராது. சிந்தனை மட்டும் செய், உனக்கு தெரியுமானால் நீயே உனக்கான மிகச்சிறந்த ஆலோசகர். அழகு என்பது மனதுதானே தவிர முகம் அல்ல. கண்களில் மிகுந்த அழகிய காட்சியெல்லாம் சில நேரங்களில் தூசியாக கண்ணீரை தருகிறது. ஒரே ஒரு புன்னகை போதும் ஓராயிரம் பிரச்சனைகளை தீர்க்கும். சேமிப்பு இல்லை என்றால் உழைப்பு என்பது வீணே. விடியல் என்பது இலக்கல் மட்டுமல்ல, நம் உழைப்பிலும் உள்ளது. பசித்தவனுக்கு தெரியும் உணவின் அருமை, இழந்தவருக்கு புரியும் உறவின் அருமை. வேதனையை பொறுத்தே உங்களுடன் உறவாடும் நேரமும் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவைகள் குறைய குறைய நேரங்களும் தேடல்களும் குறைந்தே போகும். உங்கள் சொந்த கனவுகளை உருவாக்குங்கள், அல்லது வேறு யாராவது உங்களை கட்டி எழுப்புவார்கள். சிந்தனையும் செயலையும் ஒன்றாகிவிட்டால் வாழ்க்கையில் வெற்றியை எளிதில் பெற்றுவிடலாம். ரசிப்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் தினமும் கிடைத்து கொண்டே இருக்கும் வரை வாழ்க்கை அழகானது. சிலரது வாக்குறுதிகள் தண்ணீரில் எழுதும் எழுத்துக்களை போன்றது. அனைவரையும் நேசி, எல்லாரிடமும் மரியாதையாக நடந்து கொள். ஆனால் உன் கொள்கையில் உறுதியாக இரு.
வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதீர்கள். ஏனெனில் உங்கள் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணைக்கு வரும். நீங்கள் பொருளிட்டிருப்பது நலமாய் வாழ்வதற்கு, மன அழுத்தத்தினால் உங்களை நீங்களே அழிப்பது அல்ல. நமக்கு பிடித்த ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற பிடிவாதத்தை பிடிவாதமாக பிடித்துக் கொள்வதில் இருக்கிறது நமது தன்மானம். உங்கள் வாழ்க்கையில் குறிப்பாக கசப்பான விஷயங்களுக்கு நிகழ்ந்திருந்தால் நீங்கள் விவேகானவராக மாற வேண்டுமே தவிர காயப்பட்டவராக அல்ல. மன அழுத்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையின் விளைவாக ஏற்படுவது இல்லை. உங்களை நீங்களே நிர்வகிக்க முடியாத தன் விளைவாக ஏற்படுகிறது. சவாலான சூழ்நிலைகள் எழும்போதுதான் மனிதர்கள் சாதாரணமாக தாங்கள் இருக்கும் நிலையை விட மேன்மையான நிலைக்கு உயர முடியும். நீங்கள் எந்த அளவு வெற்றிகரமாக இருக்கிறீர்கள் என்பது உங்கள் உடலையும் மனதையும் உங்களால் எந்த அளவு சிறப்பாக பயன்படுத்த முடிகிறது என்பதை சார்ந்திருக்கிறது. நீங்கள் ஆனந்தமாகவோ துக்கமாகவோ இருப்பதை வேறொருவரால் முடிவு செய்ய முடியுமானால் அதுவல்லவா இருப்பதிலேயே மோசமான அடிமைத்தனம். உங்களுக்குள் நீங்கள் நல்ல சமநிலையுடன் இருக்கும்போது மட்டும்தான் உங்கள் புத்திசாலித்தனம், திறமை மற்றும் ஆற்றல் முழுமையாக வெளிப்படும். உறுதியான மனிதருக்கு தோல்வி என்பது ஏதும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. உங்களால் செய்ய முடியாததை நீங்கள் செய்யாவிட்டால் பரவாயில்லை. ஆனால் உங்களால் செய்ய முடிந்ததை நீங்கள் செய்யாவிட்டால் உங்கள் வாழ்க்கை பரிதாபத்திற்குரியதாய் ஆகிவிடும். நீங்கள் கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும், நிகழ்காலத்தை அனுபவித்திட முடியும், ஆனால் வருங்காலத்தை விரும்பும்படி உருவாக்கிட முடியும். தவறு செய்பவர்களை கூட திருத்தி விடலாம், ஆனால் அதை நியாயப்படுத்துபவர்களை திருத்த முடியாது. எல்லோரும் கைவிட்ட நேரத்தில் உங்களோடு நின்றவர்களை உயிருள்ளவரை மறவாதீர்கள். ஏனெனில் அவர்கள்தான் உண்மையானவர்கள். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வாழ்ந்து பார். ஆறுதல் சொல்ல ஆளே தேவையில்லை. வாழ்க்கை பாடங்கள் யாரையும் தேடி போய் கற்றுக்கொள்ள தேவையில்லை. நம்மை சுற்றியுள்ளவர்களே கற்றுக் கொடுத்து விடுவார்கள். வழிதான் சற்று அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் நமக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. பசித்த போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் செய்தவரை மன்னிக்கவும் கூடாது, மறக்கவும் கூடாது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. படிப்பு கற்றுத் தருவதை விட சில உறவுகளின் நடிப்பு சிறப்பாக கற்றுக் கொடுக்கிறது. வாழ்க்கையே எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை, எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை, எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. எல்லோருடைய வேஷமும் ஒரு நாள் களையும். அப்போது சிறப்பான செய்கையில் நம் கண் முன்னே தெரியும். காத்திரு. உங்களை நேரமாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் தான் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உங்களை பற்றி பொய் வதந்திகள்.
வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவுகள் தான் வாழ்க்கையை மாற்றிவிடும். அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரியது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரியது. காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லது நினை, நல்லது செய், மற்றதை இறைவன் பார்த்து கொள்வான். உங்கள் வெற்றியோ தோல்வியோ முடிவு செய்வது குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ அல்ல, உங்கள் முயற்சியும் பயிற்சியும் தான். அழும் பெண்களை கோழை என்று கூறுவதற்கு முன்னால் அள வைத்தவர்கள் துரோகிகள் என தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தள்ளிவிட 1000 கைகள் வரும், ஆனால் உன்னை தாங்கி பிடிப்பதற்கு ஒரே ஒரு கைதான் வரும். அதுதான் உன் தன்னம்பிக்கை. பிறருக்கு கொடுக்கும் நிலை உன்னிடம் இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் உனக்கு இருக்கக்கூடாது. நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பது இல்லை. அது ஒரு தரம் கெட்ட ஒருவது கண்ணுக்கு யாரும் நல்லவராக தெரிவது இல்லை. எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகையை வேகமாக சம்பாதிக்கின்றான். அடுத்தவன் 1000 சொல்லுவான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் அனைத்தும் பலமுறை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். வாழ்வதற்கு மிக குறைவாகவே செலவு தேவைப்படுகிறது. ஆனால் அடுத்தவர்களைப் போல வாழ நினைப்பதற்கு தான் செலவு அதிகம். இருந்தால் மட்டும் புன்னகைப்பது வாழ்க்கை அல்ல, இல்லாத பொழுதும் புன்னகை செய்திருப்பதுதான் வாழ்க்கை. இல்லை என்பதற்கு ஒருவனுக்கு நீ மரியாதை கொடுக்காமல் இருக்காதே. மாற்றங்கள் இல்லாமல் முன்னேற்றம் என்பது சாத்தியமற்றது. ஆனால் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையுமே மாற்ற முடியாது. கோபத்தில் மௌனமாயிருக்கும் யாருமே தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. துணியாதவரை வாழ்க்கை மட்டுமல்ல, சில கல் கூட பயம் காட்டிக்கொண்டேதான் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. இது நிரந்தரம் இல்லாத உலகம்தான். ஆனால் சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே நிஜம். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றியே உனக்கு அடிமையாகும். பணிவுக்கு நீ அடிமை என்றால் உனக்கு புகழே அடிமையாகும். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது மிகவும் அழகானது. அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவதுதான் மனிதனின் இயல்பு. பிறரின் கருத்துக்களுக்கு கவனம் செலுத்தி உங்களது வெற்றி பாதையை இழந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட கடுமையான விதியை கூட மதி இருந்தால் வெல்ல முடியும். ஆனால் அதற்கு நாம் எதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கப்பட்ட இடங்களில்தான் நீ நிமிர்ந்து நிற்கும்படி வாழ வேண்டும். ஆனால் உன்னை புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விமர்சிக்கும் இடங்களில் மௌனமாய் இருக்க வேண்டும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாய் பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் கொண்ட மனிதர்களுக்கு உரியதுதான் மறந்து விடாதீர்கள். கண்ணீரை துடைக்கும் கரங்களை விட அதை புன்னகையில் எவ்வாறு மறைக்கலாம் என்று கற்றுக் கொடுக்கும் உறவுகள் வரம். சிலர் உங்களை சர்வ சாதாரணமாக உதாசீனம் செய்வதற்கு காரணம் நீங்கள் மிகவும் பிரகாசிக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான். மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு நானாக மாறும், வெற்றியும் கிடைக்கும். பேசிக்கொண்டே இருப்பதினால் நமது பலவீனமும், மௌனமாக இருப்பதினால் மற்றவர்களின் பலவீனமும் நமக்கு தெரியும். எப்பொழுதும் சிறந்தது மௌனம்தான். பாதை எப்படி இருக்கிறது என்று பார்க்காதீர்கள், போகும் பாதை சரியா என்று மட்டும் பாருங்கள். செல்ல வேண்டிய இடத்தை அடைந்து விடலாம். 100 நண்பர்களை தேடுவதை விட 100 ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் ஒரே ஒரு நண்பனை மட்டும் தேடு. உன்னை உச்சக்கட்டத்தில் வைக்கும் அந்த நட்பு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முட்கள் இல்லாத கடிகாரத்தை போன்றது. அது நின்றாலும் சரி ஓடினாலும் சரி பயனே இல்லை. ஒருபோதும் எதையும் அவமானமாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தில் நியாயம் மட்டும்தான். நீ தேவை உள்ளவரை தான் தேடப்படுவாய். உன்னுடைய தேவை முடிந்த பின்பு தூக்கி எறியப்படுவாய். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது என்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றன. இதுதான் இன்றைய உலகம். பணம் மட்டும் நிம்மதியை கொடுத்து விடாது. நிம்மதியை கொடுக்கும் சக்தி மனம் ஒன்றுக்கு உண்டு. அதுவும் உன்னுடைய மனதினால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பையும் மரியாதையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் தான் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பவன் ஆகின்றான். இருளை வெறுக்காமல் நேசிக்க பழகினால் மட்டும்தான் விடியல் கண்களுக்கு தெரியும். தோல்வியை நேசிக்க தெரிந்தால்தான் வெற்றியை உணர முடியும். உண்மையான உழைப்பை நேசிக்க தெரிந்தால்தான் உயர்வு வரும். உன்னையே நீ நேசிக்க தவறினால் உலகமே உனக்கு புரியாமல் போய்விடும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமையை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்தவும் முடியாது. உன் உரிமையை இழந்து அடிமையாய் இருக்கின்றாய் என்றால் அதற்கான முழு பொறுப்பும் ஏற்க வேண்டியது நீ மட்டும்தான். கோபம் வரும் பொழுது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும் பொழுது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும் பொழுது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும் பொழுது மனதை மூடிக்கொள். மற்ற அனைத்து குணங்களையும் விட மிகவும் முக்கியமானது துணிவு. ஏனென்றால் துணிவு இல்லாமல் மற்ற எந்த குணங்களையும் தொடர்ந்து பின்பற்ற இயலாது. புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்த அதை தன்னை சுற்றியிருக்கும் இருளை கண்டு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை என்று உணர்ந்த மனம் எப்பொழுதுமே தோல்விக்கு அஞ்சாது. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவன் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுடையவன் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். நீ இருக்க வேண்டிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் நடத்தைகளால் தேர்ந்தெடு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் மற்றொன்று பின்னால் இருக்கும். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கௌரவப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிமிடம் நிலைமை மாறும் என்று. நீ இழந்த அனைத்தையும் ஒரு நாள் உன் காலடி தேடி வந்து நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் போதும். வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சப்படாமல் கை நீட்டி கேட்பவனுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. நன்றாக யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்களை அதிகமாக இருக்கும். பிறந்துவிட்டோம் என்று வாழாதீர்கள். இனி ஒரு முறையும் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழுங்கள். உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைத்து உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. ஆனால் அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. குறையில்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. அனுபவத்தினால் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை வெற்றிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. எடுத்த செயலை முடிக்காமல் கைவிடும் போது வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கின்றோம் என்று பலருக்கு தெரிவதே இல்லை. அதனால் தான் தோல்வியை தழுவுகின்றன. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோல நீங்கள் அனுமதிக்காதவரை உங்களை சுற்றி வரும் எந்த வார்த்தைகளாலும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஒருவருடன் நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட, அவர் என்ன அர்த்தத்தில் பேசுகிறார்கள் என்பதை விட, அவர்கள் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். நாம் இப்பொழுது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படி நம்மை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் நம்மிடமே இருக்கிறது. உங்கள் மீது வெளிச்சம் விழ விழ உங்கள் நிழலும் அதிக கருப்பாய்த்தான் தோன்றும். விமர்சனங்களும் அது போலத்தான்.
உண்மை எப்பொழுதுமே சுடாது, ஆனால் வெளிப்படும் தப்பு சுட்டுவிடும். நீங்கள் உங்களைப் போல இருங்கள், மற்றவர்களைப் போல இருக்க மற்றவர்கள் இருக்கின்றார்கள். பொருட்களை பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசுவதைப் போல மனிதர்களை தூக்கி வீசாதீர்கள். மனிதர்களுக்கு மனதுடன் கூடிய உயிரும் இருக்கிறது. எழுதும்போது கவனமாக எழுதுங்கள், பேசும்போது ஆழமாய் பேசுங்கள், கேட்கும் போது பணிவாய் கேளுங்கள், யோசிக்கும் போது தெளிவாய் யோசியுங்கள், வாங்கும் போது அளவோடு வாங்குங்கள், கொடுக்கும் போது சிந்தித்து கொடுங்கள். கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை அலட்சியப்படுத்துவதும் தான் இன்றைய பலரின் புரியாத வாழ்க்கை. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுவான். ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும்படி வாழ்ந்து காட்டுவான். மனசு சரியில்லை என்பது தவறு, மனசை நாம் சரியாக வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. யாரையும் அற்பமாக நினைத்து விடாதீர்கள். சிறிய தீப்பொறியின் வலிமை ஒரு காட்டையை எரித்துவிடும். பணம் சம்பாதிப்பது மட்டுமே வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான ஒரே வழி அல்ல. ஆனால் பெரும்பாலான சூழ்நிலைகளில் பணத்தை அடிப்படையாக வைத்தே மனிதன் மதிப்பிடப்படுகின்றான் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை காகமும் குயிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் நல்லவர்களும் அல்ல, பயங்கரமாக இருப்பவர்கள் கெட்டவர்களும் அல்ல. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? மோசமான வார்த்தைகளை கொண்டு மனதை காயப்படுத்திய பின் சிலர் கூறும் ஆறுதல் வார்த்தைகள் அர்த்தமற்றவை. வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. அவமானத்தை மறந்து விடாதே. அவமானம்தான் உன்னை ஊக்குவிக்கும் ஆற்றலாக மாறும். அவமானம் சொல்லிக் கொடுக்கும் பாடம் போல எந்த புத்தகமும் சொல்லித்தர முடியாது. அவமானமே சிறந்த ஆசான். அவமானம் உன் ரத்தத்தினுள் ஒவ்வொரு நிமிடம் தீயாக எரிய வேண்டும். அந்த ஒளிதான் உன்னை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு இழுத்துச் செல்லும். அவமானப்படாமல் கிடைக்கும் வெற்றி நம் வாழ்க்கையில் என்றைக்குமே நிலைக்காது. அவமானப்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைந்து பார். உன் வெற்றி உன்னை மறக்கலாம், ஆனால் நீ உன் வெற்றியை என்றைக்குமே மறக்க முடியாது. அவமானத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் கற்க போகும் பாடம் நம்மளை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றும். அவமானத்தை கோபமாய் எடுத்துக்கொள்ளாதீர்கள், அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கோபம் உங்களை வாழ விடாது, பாடம் உங்களை விழ விடாது. அவமானத்தை ஒரு பாடமாக ஏற்று அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல முயற்சி செய்கிறவனே நாளைய வெற்றியின் நாயகன். அவமானம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு வெற்றியின் தொடக்கம். அவமானத்தோடு வாழ்பவர்கள் அசாதாரண மனிதர்கள் அல்ல. அதற்கு ஒரு மனப்பக்குவம் வேண்டும். மனப்பக்குவம் கிட்டுபவரே அவமானத்தை எளிதாக ஏற்க முடியும். மனப்பக்குவம் என்பது ஒரு நாளில் வந்துவிடும் சக்தி அல்ல. அது தொடர்ந்து வரும் அவமானங்களின் வேதனையிலிருந்து உருவான ஒரு வெளிப்பாடு. அவமானத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அதுதான் உங்களை வலிமையாக்கும் கூர்மையான ஆயுதம். ஒவ்வொரு அவமானமும் உன் மனதை உடைக்க வந்த கற்கள் அல்ல, உன் மனதை வலிமையாக்க வந்த கூர்மையான ஆயுதமாக கருது. நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு அவமானமும் உன்னை தாழ்த்த வந்தது அல்ல, உன்னை உயர்த்த வந்திருக்கும் சக்தி. உனக்கு நேரும் ஒவ்வொரு அவமானமும் உன் வாழ்க்கையில் புதிய கதவை திறக்க வந்திருக்கும் ஒரு சிறிய வாய்ப்பாக கருது. ஒவ்வொரு நாளும் உன் மனதிற்குள் அவமானம் பேசட்டும். அந்த வார்த்தைகள் வழியாய் இல்லை, வலிமையாய் உனக்குள் உயர்ந்து பூக்கட்டும். அந்த வலிமையே நாளை உனது வெற்றி சின்னமாக மாறும். உனது அவமானங்களை அனுபவங்களாக சேகரித்துவை. நாளை அதுதான் உனது வெற்றி சுவடுகளாக இருக்கும். உன்னை அவமதித்தவர்கள் மகிழ்ச்சியில் மிதக்கட்டும். நீ அவர்களை விட இரு மடங்குகளாக மகிழ்ச்சியில் மிதக்க வேண்டும். அவர்கள் கொடுத்த அவமான வார்த்தைகள் என்னும் பரிசுகளை ஊக்குவிக்கும் ஆற்றலாக தினமும் எடுத்துக்கொண்டு முன்னேற பழகுங்கள். ஒரே இடத்தில் நின்று கொண்டிருந்தால் மாற்றமும் வராது, முன்னேற்றமும் காண இயலாது. அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற பொழுது புன்னகசை. வாழ்க்கையில் எளிதாக வெற்றி காண முடியும். 1000 அவமானங்களை சந்தித்தவன் ஒரு நாள் வெற்றி அடைவது சாத்தியம். இதுவே சத்தியம். ஒவ்வொரு அவமானமும் வெற்றிக்கு வழிகாட்டும் அனுபவமாகும். அவமானம் உணர்வை கொளுத்தும், ஆனால் அதை அனுபவமாக மாற்றினால் அது உன்னை நன்கு உருவாக்கும். என் உள்ளத்தை அழகாக செதுக்க ஒளிகள் தேவையில்லை, அவமானங்களும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் அனுபவங்கள் மட்டுமே போதும். தோல்வியை ஒரு முடிவாக நினைக்காதே, அது ஒரு தொடக்கமே. தோல்வி உன்னை சரியானவனாக மாற்ற வருகிறது. அதை ஒட்டுமொத்தமாக பயமாக நினைக்காதே. தோல்விகள் என்று ஒன்று இல்லாவிட்டால் வெற்றி என்னும் இலக்கை நம்மால் அடைய முடியாது. தோல்வியில் மறைந்திருக்கும் பாடங்களை கவனமாக பார். ஒரு தவறின் பின்னாலே உண்மையான முன்னேற்றம் மறைந்திருக்கும். தவறுகள் செய்யாதவர்கள் மனிதர்கள் இல்லை. உன் தவறில் இருந்து நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்பதுதான் உன் வெற்றியை தீர்மானிக்கும். தவறுகள் செய்துவிட்டோம் என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் வெற்றியடைய முடியாது. தவறில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. மாற்றமே முன்னேற்றத்தின் முதல் படி. மாற்றத்தில் பிறக்கின்றது உனது முன்னேற்றம். மாற்றம் என்பது வெளியிலிருந்து வராது, அது உன் உள்ளத்திலிருந்து துவங்கும் சக்தி. கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை பூர்த்தியாகாது. கஷ்டங்கள் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நிற்காது. கஷ்டங்கள் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நின்றது இல்லை. கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கைதான் வேண்டும் என்றால் நாம் கல்லறைக்கு தான் செல்ல வேண்டும். வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை அதிகம் கொடுக்கிறது என்றால் நீ பலமாக மாறப்போகிறாய் என்று அர்த்தம். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. உண்மையாக உழைத்து கிடைக்கும் எதுவும் உன்னை விட்டு போகாது. இன்று கஷ்டத்தை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்ள நாளை வெற்றியும் உன்னை தேடி ஆர்வமாக வந்துவிடும். உனது கஷ்டத்தில் உனது வெற்றிக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் கஷ்டத்தை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உருவாக்கிக்கொள். பாறை உளியின் வலியை தாங்கிக் கொண்டதால் தான் அதனுள் ஒளிந்திருக்கும் அழகான உருவத்தை அதனால் காண முடிந்தது. அதுபோல மனிதா, உனக்குள் இருக்கும் அழகான வெற்றிகள் நாளைய உலகம் காணும். இன்று சிரமத்தோடு சந்திக்கும் ஒவ்வொரு அவமானங்களும் நாளை உன்னை சிகரம் தொட வைக்கும். 7 முறை விழுந்தாலும் 8வது முறை எழுந்து நில். புதிய நாள் உனக்காக காத்திருக்கிறது. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன் நம்பிக்கையே உனது வெற்றியின் ஆணிவேர். நம்பிக்கை என்பது வெளியில் தேட வேண்டியது அல்ல, உன் உள்ளத்திலிருந்து உருவாகும் ஒளி. நீ உனக்குள்ளே சக்தியை நம்பும் போது உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் பயம் இல்லை. தன்னம்பிக்கை வாய்ந்தவன் தனியாக இருந்தாலும் தயக்கமின்றி செயல்படுவான். நம்பிக்கையுடன் தொடங்கும் பயணம் முடிவில் வெற்றியை தேடி வரும். நம்பிக்கை இல்லாத பயணம் ஓட்டை படகில் பயணிப்பது போன்றதாகும். எப்பொழுது வேண்டுமானாலும் படகு மூழ்கிவிடலாம். நம்பிக்கை இல்லாதவனின் வாழ்க்கை பயனற்றது.
இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இரு. சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. நீங்கள் உரிமை எடுக்கும் பொழுது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லி பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதீர்கள். திமிர் கொள்ளுங்கள், தனிமையில் நிறைந்து இருங்கள், திறமையை செதுக்குங்கள், தன்னம்பிக்கையை வளருங்கள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும், உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில். உன் வாழ்வை நீ வாழ். சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நிறைவேறாமல் கனவாக இருப்பது நம் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஓர் அனுபவம். அதுதான் வாழ்க்கை. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள், புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொள். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். மனது குழப்பத்தில் இருக்கும்போது மௌனமாக இருங்கள். மனது கஷ்டமாக இருக்கும் பொழுது தைரியமாக இருங்கள். தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். மற்றவர் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக் கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை உலகிற்கு காட்டுவதே சிறந்தது. பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று அர்த்தம். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கமென நிரூபிக்க வேண்டியுள்ளது. பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. பாதை எப்படி போகின்றது என பார்க்காதீர்கள், போகிறவன் பாதை சரியானதா என பாருங்கள். போகும் இடத்தை அடைந்து விடலாம். உண்மையான வெற்றி என்பது உலகமே உனக்கு ஆதரவாக நிற்கும் போது நீ வெற்றி பெறுவது அல்ல. உலகமே உனக்கு எதிராக நிற்கும் போது நீ தனித்து நின்று போராடி தடைகளை தகர்த்து வெற்றி பெறுவது. திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். பொறுமை மிக பெரியது. என்னை யார் என்று எனக்கு அடையாளப்படுத்தும் ஆயுதம்தான் மற்றவர்கள் எனக்கு கொடுக்கும்.